ஏன் இவ்வளோ இழைக்குதுன்னா சுமார் நானூறு அடி மேலே இருக்குங்க இந்த கோயில். நம்மளோட சர்ச் வந்து நானூறு அடி மேலே இருக்குது. என் சொந்த விஷயம் என்னம்னா, இங்கே அதிசய நீரோட்டு இருக்குது. மலை மேலே நானூறு அடிக்கு மேலேயும் அதிசய நீரூற்று இருக்குன்னா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. எல்லாமே மாதாவின் அருள் தான். அதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மறக்காம.
Prasanna Sabin சேனலுக்கு Prasanna Sabin சேனலுக்கு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்
ஆ Prasanna Sabin சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, லூபிகா வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பிறந்த அஞ்சு மாதம் ஆச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து கோயிலுக்கு, எங்கள் ஊரில் மலை கோயில் இருக்குது. நான் வந்து இந்த சேனல் வந்து ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன் மலை கோயிலை பற்றி. அந்த கோயிலுக்கு தான் போகிறோம். அந்த கோயிலோட மாதா லூர்து மாதா பேர் தான் லூபிகாவுக்கு பே பேர் வச்சுருக்கு. அதனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நாங்கள் வந்து எங்கள் ஊர் எங்கள் ஊர் மலை கோயிலுக்கு போகிறோம். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து எங்கள் விளாக்கை என்ஜாய் பண்ணுங்கள். என் பசங்க மூணு மேட்சுக்கு ட்ரெஸ் போட்டிருக்கோம். ஆமாம், கைச்சி ஹாய் சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு நமக்கு சேனலுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நம்ம வந்து ஃபுல்லும் பிளாக்காக பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஊரில் வந்து நல்லா மழை வந்து செழிச்சிருக்கு. எங்கள் மலை மேலே நின்று சுற்றி உங்களுக்கு காணிக்கிறோம். எவ்வளோ பச்சை பசலேன்னு எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு எங்கள் ஊரை இன்னைக்கு காணிக்க போகிறோம். அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க போவோம். அவர்களே வீட்டிலேருந்து கோயிலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இங்கேருந்து நாங்கள் வந்து மேலே அப்படியே நடந்து போகிறோம். மேலே வந்து வர வழியில் பைக் வந்ததுனால வந்து உங்களுக்கு வந்து எங்கள் ஊரை சுற்றி காணிக்க முடியல. அதனால் மலை மேலே பாதியில் வச்சு உங்களுக்கு வந்து எங்களுடைய ஊரை வந்து சுற்றி காணிக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க போயிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், அவரோட பாதி தூரம் தான் நான் மேலே ஏறியிருக்கோம். அதுக்கு முன்னே இளைக்க ஆரம்பிச்சிட்டு அவளுக்கு. பாப்பா வந்து தூக்க ஆரம்பிச்சிட்டா, எனக்கு இளைக்க ஆரம்பிச்சிடுது. நான் அந்த மலைகள் வந்து ரெண்டு மாதம் மேலே ஆகிடுது. இவன் வந்து நீ எத்தனை மாதம் ஆச்சுன்னா அந்த மலைகள் வந்து
நான் வந்து ஒரு வருஷம் மேல ஆயிட்டு.
என்னை வந்து ஆப்ரேஷன் பண்ணதுனால வந்து ஆறு மாதம் மேலே இப்போவுமே அதனால் அவளுக்கு வந்து இலைக்குன்னு நினைக்கிறேன். அப்படிதானே?
ம்
ம் அதனால் சுற்றி பார்த்தீங்களா எங்கள் ஊர் பேக்கு பேக் கேமராவில் காணிக்கும் உங்களுக்கு.
பாப்பா என்ன
பார்த்தீங்களா பேக்ரவுண்டில் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஃபுல்லும் பச்சை பசேல்னு இருக்குது.
அப்படியா?
இந்த ஏற்கனவே ஒரு வீட்டில் சொல்லியிருப்பேன், மலைக்கோயில் இந்த இடத்துல நாங்கள் விளாடுவோம், கிரிக்கெட் விளாடுவோம். அது பக்கத்தில் இது வந்து வட்டப்பாறைம்பாங்க. சின்ன வயசுலேருந்து குளித்த ஞாபகங்கள் இருக்குது. இங்கே குளத்தை பாருங்கள், எங்கள் ஊர் குளம் நல்லா நிரம்பி இருக்குங்க. நல்லா செழிப்பாக இருக்குது இந்த மழை பெஞ்சதுனால. ஆமாம், இது வந்து ஒரு பாகம் தான் காணிச்சிருக்கேன். இன்னொரு கொஞ்சம் மேலே போயிட்டு இன்னொரு பாகம் காணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நாங்கள் பாதி தூரம் வந்துட்டோம். ஆமாம், இங்கே சுற்றி பாருங்கள். இது வந்து இன்னொரு இப்போ நான் சொன்ன இன்னொரு பா பாகமாகும். இந்த குளம் வந்து ஃபுல்லுமே வயக்காட்டு வர நல்லா ஃபுல்லுமே மழை பெஞ்சு நல்லுமே நெல் நாற்றுலாம் முக்காசி மூடிடுது. ஆமாம், இங்கே பாப்பா தூங்கிட்டா. இப்போ பிரச்சனை என்ன இலைக்கு நினைக்க மா மேலே போய்கிட்டு இருக்கோம். போக வழியில் வந்து கோயில் இன்றைக்கி அசனம் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதனால அதையும் போய் ஒரு பிடி பிடிச்சிட்டு எல்லோரும் வாங்க, ஒரு பிடி பிடிக்கலாம்.
தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பேக்ரவுண்டு சுற்றி காற்று அடியெல்லாம் ஏற்பட்டு இருக்கும். இது வர வழியில் உங்களுக்கு வந்து முடிஞ்சால் நாங்கள் வந்து ப்ராப்பராக பண்ணுவோம். பாப்பா தூங்குறதுனால வசனம் முடிய போகுதுன்னு சொன்னாங்க. அதனால் ஆள் சாப்பிட்டு அது குடிச்சிட்டு சர்ச்சுக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கோயில் மேலே தெரியுது பார்த்தீங்களா? எங்களுடைய லூர்தன்னை மாதா திருத்தலத்துக்கு நான் வந்துட்டோம். ஏன் இவ்வளோ இழைக்குதுன்னா சுமார் நானூறு அடி மேலே இருக்குங்க இந்த கோயில். நம்மளோட சர்ச்சு வந்து நானூறு அடி மேலே இருக்குது. என்னோடய சொந்த ஊர் இந்த ஊர் தான். ஆமாம், அதனால் இந்த இந்த அதை வந்து என்ன சொல்கிறதுக்கு அந்நிய நாள் நாங்கள் நடந்து வரல, கோயிலுக்கு வரல. நான் கேரளாவில் இருக்கேன். இவன் வந்து பச்சைப்பள்ளி வச்சுட்டாங்கன்னு தூக்கிட்டு வர முடியாதனால வந்து இவாளும் கோயிலுக்கு வர முடியல. வார வாரம் கோயிலுக்கு வந்துச்சிங்கன்னா இந்த வந்து இழப்புலாம் தெரியாது. மாதா பார்க்க வரதுனால வந்து மாதா வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் நம்மளை வந்து நல்லா பா பார்த்துக்கிடுவாங்க. எல்லாருமே இந்த கோயிலுக்கு வாங்க. மனசில் என்ன நினைஞ்சாலும் குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்ணீரோடு எந்த ஜெபம் ஜெபிச்சாலும் இந்த மாதா வந்து எல்லா குறைகளுக்கும் தீர்த்து வைப்பாங்க. இது வந்து நடந்திருக்கு. கோயில் கட்டி சுமார் நூற்றி பத்து மே வருஷங்கள் மேலேங்க ஆகிடுது. நான் ரொம்ப வளவலும் பேச விரும்பல. நேராக நம்ம வந்து திருத்தூத்துக்குள்ளே போயிடுவோம். நீ உங்களுக்காண்டி நானும் ப்ரேயர் பண்ணுனேன். இத்தனை பேர் இப்போ வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி அவங்க பிரச்சனைகள் தண்ணியினால் பாதிக்கப்பட்டவங்க சென்னையில் எல்லா மக்களுக்காண்டியும் நல்லபடியாக பழைய திறந்த பழைய நிலைமைக்கு திரும்பி வரட்டும். அது இல்லாத வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் ப்ரேயர் பண்ணுவோம். நீங்களும் சேர்ந்து மாதா கூட ப்ரேயர் பண்ணுங்க. எல்லாமே நல்லது நடக்கும் கண்டிப்பாக. எல்லோரும் வாங்க வாங்க கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். கோயில் முன்பகுதி வந்துட்டோம். கோயிலை பாருங்கள். அந்த காலத்தில் கட்டின கோயில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அன்னையின் கோவில் மிகவும் அருமையாக காட்சி அளிக்கிறது. இது வந்து கோயில் வந்து வார வாரம் சனிக்கிழமை மட்டும்தான் திறப்பாங்க. திருப்பலி பூசை இருக்கிறோம். இன்றைக்கி அசனம் வந்து வாரத்துக்கு முதல் சனி அசனம் உண்டு. இன்றைக்கி யாரோ அசனம் வச்சுருக்காங்க. ஆமாம், சுற்றி பாருங்கள் எங்களுடைய வில்லேஜ் பச்சை பசலையே நீரும் செழிப்புமா அந்த வருஷம் இருக்குது. அதுக்கு அன்னை லூர்து மாதாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். வாங்க, எவ்வளோ ஆர்வமாக இருக்கிறோ மாதாவை அன்னையை பார்க்கறதுக்கு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே மா என்னுடைய மகா வந்து லூர்து மாதாவை பார்க்கறதுக்கு வந்திருக்கா. அவளும் அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். என் மாவா வந்து ஏன்னா மாவா நூறு தான் மாதா பேர் தான் எங்கள் மாதா என் மகளுக்கு வச்சுருக்கு. அதனால் முத முத அன்னை கோயிலுக்கு வந்து அவள் அன்னையின் பாதத்தில் வைத்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணிவிட்டு ஒப்பு கொடுக்கலாம்னு இருக்கோம். உங்களையும் சேர்ந்து நாங்களும் ப்ரேயர் பண்ணுவோம். வாங்க உள்ளுக்குள்ளே போயிடுவோம் கோயிலுக்குள்ளே. வெளியே வந்தாச்சு. வந்து ஆசனம் போட்டிருந்தாங்க. ஆசனம் வாங்கிட்டாச்சு. இந்த கூட்டு காலியாக இருக்குது. அதனால் மூணு சாப்பிட்டு நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து அன்னையின் தரிசனத்தை காணிக்கும். சாப்பாடு காலியாயிருன்னு சொன்னாங்க. அதனால் வந்து சாப்பாடு முடிச்சுட்டு அடுத்து ப்ரே பண்ணிக்கலாம் பார்த்துட்டோம். ஆமாம், பாப்பா முழுஸ்டா லூபிகா குட்டிமா சாப்பிட்டு நாங்கள் வந்து உங்களுக்கு கோயிலை காணிக்கிறோம். அதோட இன்னும் இன்னொரு முக்கிய விஷயம் என்னம்னா, இங்கே அதிசய நீரூற்று இருக்குது. மலை மேலே நானூறு அடிக்கு மேலேயும் அதிசய நீரூற்று இருக்குன்னா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. எல்லாமே மாதாவின் அருள் தான். அதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஆமாம், சுற்றி இன்னும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், இன்னும் அதிசயங்கள் மீறி மாதாவுடைய அற்புதங்கள் ஏற்பட்ட விஷயங்கள் இருக்குது இந்த மலை மேலே. அது எல்லாத்தையும் உங்களுக்கு காணிக்க ஆசைப்படுதோம். நீங்கள் எங்கள் சூழ்ந்து கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணு, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு வழியாக அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மெழுகுவர்த்தி பொருத்தி வச்சுட்டு நம்ம வந்து அன்னை தரிசனத்தை காண வந்து நம்ம கோயிலுக்குள்ளே போயிடுவோம். வாங்க, நம்ம ஜெபம் பண்ணிட்டு மெழுகுவர்த்தி பொருத்திட்டு நம்ம வந்து உள்ள கோயிலுக்குள்ளே போய் அன்னையின் தரிசனத்தை போய் காணுவோம். உங்களுக்காண்டியும் எல்லாத்துக்காண்டியும் உள்ளே போய் எல்லாத்துக்கும் ப்ரேயர் பண்ணுவோம். வாங்க. லூபிகா வந்து தூங்கிட்டான் நல்லா, தூக்கம் நடக்கு, வயிறு வேறு பசிக்கும். சீக்கிரம் பிளாக்கை முடிச்சுட்டு வீட்டில் போய் சாப்பாடு கொடுக்கணும் அவளுக்கு. Okay friends,
நிற்பேன்.
ப்ரேயர் நடக்கும்.
என்ன பொறுப்பாளர்னு கேட்பாங்க. நீ அப்ப என்ன பொறுப்பாளர் சொல்லுவ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மெழுகுவர்த்தி பொருத்தியாச்சு. மேலே அன்னை கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம். வாங்க கோயிலுக்கு லூவியை தூக்கிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோயிலுக்குள்ளே போக போகிறோம். வாங்க.
வந்தாச்சு. போட்டோம். ஏய் குட்டிமா,
ஆ
கோயிலுக்கு வந்து சிரிப்பு பார்த்தீங்களா ரூபிகாவுக்கு?
அப்பா தெரியுதா?
ம்,
பழம் பிடிக்கணும், சாப்பிடணும்னு
பூ எடுத்து வச்சுட்டா. ஏ பூ பூ பிடிக்க பிடிக்க பிடிக்க. ஏய் வாய்க்கு வச்சுட்டோம். ஆமாம், அன்னையின் திருத்தலம் இதுதான். உள்ளே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? வாவ். ஏய் குட்டிமா, நற்கருணை எல்லாரையும் ஆசீர்வதிக்கும் சப்பா. அன்னை லூர்து மாதாவே, இந்த கோயிலில் குழந்தைகளாக குழந்தை பாக்கியமும் எத்தனை பேர் கண்ணீரோடு தைக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நம்ம தாயை வீடியோ பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் நீதான் ஆசீர்வதித்து வழிநடத்தி அவர்கள் நல்லா காத்து வளர வேண்டும் அம்மா தாயே. ஏய் குட்டி குட்டி, ஏய்யா
பார்த்தீங்கன்னா நீரத்துக்கு வந்திருக்கோம். இந்த கம்பி போட்டு வலை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் அதிசய நீர் வச்சு. இங்கே வந்து மழை பெஞ்சாலும் சரி, நீ வெயில் அடித்தாலும் சரி, எப்போவுமே தண்ணி வற்றாதுங்க. வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எப்போவுமே தண்ணி அப்படியே தான் இருக்கும். இதில் வந்து மொட்டை போட்டு மொட்டை போட்டாங்க அப்படின்னா அவங்க குளிப்பாங்க. ஸோ அதுங்களுக்காண்டி இந்த குளம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ப்ரேயர் பண்ணி எல்லாம் முடித்து நீரூற்றுக்கிட்டே வந்துட்டோம். இப்போ நம்ம அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே கெபி இருக்குது. கீழேயும் கீழே வந்து ப்ரேயர் பண்ணி மெழுகுவர்த்தி பொருத்துவாங்க. மேலே வந்து ரெண்டு தூதர் இருக்காங்க. ஏசப்பாவை சிலுவையில் அறைஞ்ச மாதிரி அங்கே காட்சி இருக்கும். அங்கே போகலாம். இப்போ பாப்பா அழுதுகிட்டே இருக்கா. நாங்கள் பத்து மணிக்கே வீட்டை விட்டு கிளம்பிட்டோம். ஒரு மணி ஆக போகுது. லூவிக்கு வயிறு வச்சுக்கிறதுனால நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். இன்னொரு நாள் வந்து திருவிழாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் நல்லா பளிச்சுன்னு எப்படி இருக்குன்னு காமிக்கும். திருவிழா வந்து டேட் வந்து சொல்லிட்டாங்க, பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு பௌர்ணமி அன்னைக்கு செம சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரையும் நாங்கள் இப்போவுமே இன்வைட் பண்ணுறோம். எல்லாரும் திருவிழாக்கு வாங்க, செம என்ஜாய் சூப்பராக இருக்கும். நீங்கள் யூடியூப்லேயே அடித்து பாருங்கள், மலைக்கோயில் திருவிழா ஃபெஸ்டிவல் வீடியோன்னு அடித்து பாருங்கள். அதை பார்த்தாலே உங்களுக்கு வரணும்னு ஆசையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா பாய். முக்கியமான விஷயம், கிறிஸ்மஸ் அன்னைக்கு வீடியோ பாருங்கள். எங்கள் பாப்பாவோட ஃபேஸ் ரிவல் பார்ப்பீங்க. பாய்.
தம்பி வந்து ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கான், என்ன வேலை பார்க்குன்னு தெரியல. அவனை கூட்டி என்னன்னு கேட்போம். ஏ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ, அது க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் க்ளீன் பண்ணிக்கிட்டு என்ன க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தியேங்க?
அதான் அந்த மெழுகுதி ஸ்டாண்டை க்ளீன் பண்ணிட்டு
ஆ ஆ சரி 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 சரி.
ஸ்டார் போட கிறிஸ்மஸ் ஸ்டார் போட போகிறோம்.
கிறிஸ்மஸ்க்கு
சவுண்டாக பேசு, அப்போ தான் கேமரா தெளிவாக கேட்கும். ம்
கிறிஸ்மஸ்க்கு ஸ்டார் போட போகிறோம், குயில் கட்ட போகிறோம்.
ஆ ஓ, கிறிஸ்மஸ் வரனால எல்லாமே ரெடி பண்ணிக்கிறீங்களா? அதுக்கு ஒன்று இல்லையா? நீ மட்டும் நீங்கள் வேறு பையங்களாம் யாருமே இல்லையா?
இந்தா அவன் நிற்காமா.
நிற்காங்களா? சரி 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 சரி. இது எப்போ கோயில் எப்போ திருவிழா நடக்கும் தெரியுமா? அதெல்லாம் எப்போ நடக்கும்?
பௌர்ணமி ஊற்றி வர.
மாசத்துல முதல் சனிக்கிழமை சாப்பாடு.
ம் ஆ ஆ சொல்லு, அங்கிட்ட சொல்லு. சாப்பாடு மட்டும் தெரியும்ண்ணே, அங்கே சொல்லு.
ரெண்டு பூசை. ஆ, ரெண்டு பூ ரெண்டு பூசை.
ஆ சரி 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 சரி.
வேற அவ்வளோதான்.
கிறிஸ்மஸுக்கு வேறு என்ன ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சா?
ம், எடுக்கணும்.
ஆ பின்ன ஏன் வீட்டில் எடுத்து இல்லையா யாரும்?
இன்னைக்கு எடுத்துக்கிட்டு போவோம்.
சரி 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 சரி. அப்போ ஹாப்பி கிறிஸ்மஸ் எல்லாத்துக்கும்.
Happy Christmas.
ம் நல்லா கடவுள் பணிகள் வந்து மேலும் மேலும் செய்யுங்க. கடவுள் வந்து ஆசீர்வதிப்பார் கண்டிப்பாக உங்களை. சரியா? கடவுள் பணி வந்து நல்லா செய்யுங்க. சரி, உன்னை ஆடியன்ஸு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு எங்கள் சேனலுக்கு,
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மறக்காம.
Prasanna Sabin சேனலுக்கு, Prasanna Sabin சேனலுக்கு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
ஆ, Prasanna Sabin சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சரி, இந்த கோயில் நம்ம ஊர் கோயில் திருவிழா எப்போ அது தெரியுமா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மலைக்கோவில் திருவிழா வந்து இன்னும் ரெண்டு மாதத்துல நமக்கு வருது. அது வந்து ப்ராப்பராக அடுத்த வீட்டில் வந்து எப்பவும் கொடியேற்றுறோம். உள்ளூர் திருவிழா எல்லாம் ஒன்று ஒன்றா தான் வரும். அது வந்து கரெக்டாக வந்து நாங்கள் வந்து அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் வந்து வீடியோ வந்து அடுத்த வீடியோ வந்து கிறிஸ்மஸ் அன்றைக்கி குடில் கட்டுவோம். உள்ளூரில் குடில் கட்டுவோம், இங்கே மலைக்கோயிலில் குடில் கட்டுவோம், கீழே சீரியல்லாம் போடுவோம். அடுத்த வீடியோ கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வரும். அந்த வீடியோ எடுக்கும்போது கோயிலுடைய டீட்டெயில் அடுத்த திருவிழாவுக்கு வந்து என்னென்னு பார்த்து பார்த்தோம். இந்த வீடியோ இப்போ முடிச்சுக்கிடுவோம். சுற்றியும் இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க எங்கள் ஊர் சுற்றி சுற்றி. ஆமாம், பாப்பா தூங்கிட்டா வீட்டுக்கு கண்டிப்பாக போகணும். அதனால நாங்கள் வந்து வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப லாங்காக லென்த்து வீடியோ ரொம்ப எடுத்துட்டோம்.
கோயில் மேலே.
சுமார் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் மேலே வீடியோ எடுத்துட்டோம். பாப்பா வந்து தூங்கிட்டா, அதனால் வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய் சொல்லு, பாய்.
பாய்.